I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. லயானா Paris நினைவுச் சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir, லயனா, 91 புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போர்க், Paris 10. வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi.fr online shopping. வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். எம் தமிழ் காட்சி ஊடகத்தில் தங்களுடைய பங்களிப்பை வழங்கி வருகின்றமைக்கு எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ச்சியாக இணைந்து வருகின்றீர்கள். இன்னும் இணையாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
Paris அருகே லா குர்னோஃபில் சைவ உணவு பிரியர்களை அன்போடு வரவேற்கின்றது அன்னை உணவகம். உங்கள் அன்னை உங்களுக்கு எப்படி உணவு வழங்குவாரோ அதே பாசத்தோடு சைவ உணவு வகைகள் அனைத்தும் பரிமாறுகின்றார்கள். குடும்பத்தோடு வருகை தந்து விருப்பத்தோடு சைவ உணவருந்த அன்னை உணவகம். 60 அவென்யூ போல் வயோங் குத்தூரியில் லா குருனோஃப்.
Paris கலாசார மையமான கெய்தே லிரிக்கை நகரசபையுடன் இணைந்து மீண்டும் திறப்பதற்கு இயக்குனர் விருப்பம் தெரிவித்துள்ளார். கெய்தே லிரிக் கலாசார மையத்தை குடியேற்றவாசிகள் ஆக்கிரமித்திருந்தனர். மார்ச் 18 செவ்வாய்க்கிழமை அன்று கெய்தே லிரிக் கலாசார மையத்தை ஆக்கிரமித்திருந்தவர்கள் போலீசாரால் வெளியேற்றப்பட்டார்கள்.
கெய்தே லிரிக்கில் இருந்து குடியேற்றவாசிகளை வெளியேற்றுவதற்கு கலாசார அமைச்சர் ரசிதா டாத்தி நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார். கெய்தே லிரிக் கலாசார மையத்தை 3 மாதங்களாக குடியேற்றவாசிகளான இளைஞர்கள் ஆக்கிரமித்திருந்தார்கள். இவர்கள் அனைவரையும் மார்ச் 18 செவ்வாய்க்கிழமை அன்று காலை போலீசார் வெளியேற்றினர். இங்கே தங்கியிருந்த 450 வரையான இளைஞர்கள் வெளியேற்றப்பட்டார்கள். இதன்போது காவல்துறையினருக்கும் குடியேற்றவாசிகளுக்கும் இடையே மோதல் ஏற்பட்டிருந்தது. 46 குடியேற்றவாசிகள் போலீசாரால் கைது செய்யப்பட்டார்கள். 9 பேர் காயமடைந்தனர். காயமடைந்தவர்களில் 7 பேர் குடியேற்றவாசிகள், 2 பேர் போலீசார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த சில மாதங்களாக குடியேற்றவாசிகளால் ஆக்கிரமிக்கப்பட்டிருந்த கெய்தே லிரிக்கை மீண்டும் செயல்படுத்தும் நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என பொது மேலாளர் ஜூலியட் டொனத்தியோ தெரிவித்துள்ளார். Paris நகரின் கெய்தே லிரிக் அரங்கின் பொது மேலாளர் ஜூலியட் டொனத்தி கெய்தே லிரிக்கில் இருந்து குடியேற்றவாசிகள் வெளியேற்றப்பட்ட சில மணி நேரங்களுக்கு பின்னர் அரங்கின் பொது மேலாளர் உள்ளே சென்று நிலைமைகளை நேரடியாக அவதானித்திருக்கின்றார். இதனை அடுத்து அவர் மேற்கொண்ட மதிப்பீட்டை தொடர்ந்து இப்பொழுது தொடர்ந்து இயங்குவது பற்றிய ஆலோசனைகள் நடைபெறுகின்றன. France மார்ச் 27 அன்று மற்றொரு உக்ரைன் உச்சி மாநாட்டை நடத்துகிறது. இந்த கூட்டம் போர் நிறுத்த உடன்படிக்கையை அடைவதற்கான முயற்சிகளுக்கு இடையில் நடைபெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. மேலும் இது ஞாயிற்றுக்கிழமை ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்களின் கூட்டத்தை அடுத்து நடத்தப்படுகின்றது. கே ஸ்டாமர் உக்ரைனின் அமைதி குறித்து மேலும் பேச்சுவார்த்தைகளுக்காக ஐரோப்பிய தலைவர்களை ஏற்று வருகின்றார். எமனுவேல் மேக்ரோ உக்ரைன் ஐரோப்பாவில் பாதுகாப்பு குறித்து விவாதிக்க ஒரு குழுவினரை ஏற்று வருவதற்கு திட்டமிட்டுள்ளார். மார்ச் 27 ஞாயிற்றுக்கிழமை அன்று ஐரோப்பிய தலைவர்கள் குழுவை ஏற்றுக்கொள்ள எமனுவேல் மேக்ரோ திட்டமிட்டுள்ளார். இந்த உச்சி மாநாடு பிரெஞ்சு குடியரசுத் தலைவரின் பிப்ரவரி மற்றும் மார்ச் மாத கூட்டங்களின் தொடர்ச்சியாகும். இதில் உக்ரைனுக்கும் ஏனைய கண்டங்களுக்கும் பாதுகாப்பு உத்தரவாதங்கள் குறித்து ஐரோப்பிய நேட்டோ தலைவர்கள் Paris இல் கூடி ஆராய உள்ளனர். இதில் கலந்து கொள்பவர்கள் சிலர் தங்களது வருகையை உறுதிப்படுத்தப்படவில்லை என்பது இப்பொழுது வெளியாகியிருக்கும் செய்தியாகும். ஸ்வீடிஷ் பிரதமர் இது பற்றி தெரிவிக்கும் பொழுது இது ஒரு முக்கியமான சந்திப்பு என தெரிவித்திருக்கின்றார். அச்சுறுத்தல்களுக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியத்தின் பாதுகாப்பு திறன்களை அதிகரிக்க முயற்சிக்கும் நேரத்தில் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் கீழ் அமெரிக்க வெளியுறவு கொள்கையில் ஏற்பட்ட திடீர் மாற்றங்களை எதிர்கொள்ளும் நேரத்திலும் இந்த கூட்டம் நடைபெறுகிறது. மேலும் இது உக்ரைனை ஆதரிக்க விரும்புவோர் கூட்டணி என்ற ஒரு எண்ணிக்கையிலான ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுடன் மற்றவர்கள் கனடா, துருக்கி ஆகியவை இணையும் அரசியல் ஆதரவை பெறுவதையும் சுட்டிக்காட்டுகிறது.
திங்கட்கிழமை அமெரிக்க அரசாங்கத்தின் பிரதிநிதிகள் மாஸ்கோ, கீவ் நகரங்களின் தூதரகங்களுடன் சவுதி அரேபியாவில் ஒரு சாத்தியமான போர் நிறுத்த உடன்படிக்கை பேச்சுவார்த்தை நடத்துவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஒன்றியம் புதிய உச்சி மாநாட்டை நடத்தியது. டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க வெளியுறவு நடவடிக்கைகளின் பெரும் மாற்றத்திற்கு எதிர்வினையாக ஐரோப்பாவில் பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. 2 வாரங்களுக்கு பின்னர் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ மற்றும் அவரது ஐரோப்பிய ஒப்புதலாளர்கள் பிரசல்ஸுக்கு திரும்பியிருந்தனர். ஐரோப்பிய ஒன்றியம் மார்ச் 20 அன்று 6 வாரங்களில் மூன்றாவது உச்சி மாநாட்டை நடத்தியுள்ளது. மேலும் உக்ரைன் கோரிக்கையை மீண்டும் ஒருமுறை பெரிய அளவில் கவனிக்க இருக்கின்றது. இந்த ஐரோப்பிய ஆலோசனை நீண்ட காலமாக திட்டமிடப்பட்டிருந்தாலும் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு மாதத்துக்கு மேலாக ஒரு பெரிய இராணுவ மாற்றத்தை நிகழ்த்தியதில் இருந்து ஐரோப்பாவில் பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதை இந்த கூட்டம் நினைவூட்டியது. ஐரோப்பா பாதுகாப்பை மிகவும் சிரமப்பட்டு எடுத்துக்கொள்வது மட்டுமல்லாமல் தன்னிறைவாகவும் எடுத்துக்கொள்வதால் பிரிட்டன், நோர்வே, துருக்கி போன்ற புதிய நாடுகளையும் சேர்க்க விருப்பம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இறுதியாக நேட்டோவில் ஒரு வலுவான ஐரோப்பிய மையம் உருவாகும் வாய்ப்பு உள்ளதாக கணிப்பிடப்படுகிறது. அமெரிக்காவின் விலகல் அறிவிப்புக்கு பின்னர் பிரிட்டனின் ஐரோப்பாவுக்கான நகர்வு அதன் விளைவுகளில் மிகவும் ஆச்சரியத்துக்கு உரியதாக அமைந்து வருகிறது. இது பிரெக்சிட்டுக்கு பின்னைய மறுசீரமைப்பு முயற்சிகள் நிறைவேறுவதில் தோல்வியடைந்த நேரத்தில் நடைபெறுகிறது. லண்டன் மேலும் சில ஐரோப்பிய தலை நகரங்களுக்கு இடையில் பழைய பகைமைகள் அடிக்கடி மீண்டும் தோன்றுகின்றன. ஆனால் பிரிட்டனின் பிரதமர் கே ஸ்டாமர் உக்ரைன் கோரிக்கையில் வாஷிங்டனை ஈடுபடுத்திக் கொள்ள ஐரோப்பிய முயற்சிகளில் ஒரு முக்கிய நபராக உருவெடுத்து வருகின்றார். கீஃபுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு போர் நிறுத்தத்தை உறுதிப்படுத்தி கண்டத்தின் பாதுகாப்பு பிரச்சனையை முன்னெடுத்துச் செல்ல அவர் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும், 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு. மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், 30 பிலிப்து ஜிரா, Paris 10, லா ஷப்பல்.
வீட்டில் வசிக்க, வீதியில் வாகனம் செலுத்த, வர்த்தக பணியாற்ற காப்புறுதி அஷூரன்ஸ் அவசியம்.
பிரான்சில் மியூச்சுவல் என்பது complémentaire santé, உங்கள் வைத்திய செலவுகளை முழுமையாக பெற்றுத் தருகிறது. Assurance emprunteur, assurance du crédit, உங்கள் வீட்டு கிரெடி அசூரன்ஸ் மிக குறைவாக செலுத்த நாம் வழிகாட்டுகின்றோம்.
அனைவரையும் அன்புடன் வரவேற்று இலவச ஆலோசனைகளுடன் சேவை வழங்குகிறார்கள் ஸ்மார்ட் அஷ்யூ, 130 ருதுஃபோவக் சென்டனி, Paris 10.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக.
பிரான்ஸ் 450 மில்லியன் யூரோ பாதுகாப்பு நிதியை ஒதுக்கீடு செய்வதாக அறிவித்துள்ளது. பிரான்சின் பொது முதலீட்டு வங்கியான பிஃபரோன்ஸ் 450 மில்லியன் யூரோ பாதுகாப்பு நிதியை அறிவித்திருக்கிறது. இந்த நிதி பிரான்சின் பாதுகாப்பு செலவுகளை நிதி அளிப்பதற்கான ஒரு பகுதியாகும். இது ரஷ்யாவின் தாக்குதல் அச்சம், அமெரிக்காவின் பாதுகாப்பு ஆதரவு குறித்த சந்தேகங்கள் காரணமாக உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த நிதியில் பிரெஞ்சு குடிமக்கள் 500 யூரோ தொகைகளில் நீண்டகால முதலீடு செய்ய முடியும். இது பிரான்சின் பாதுகாப்பு துறையில் உள்ள நிறுவனங்களுக்கு அடுத்த சில ஆண்டுகளுக்கு 5 பில்லியன் யூரோக்கும் அதிகமான அதிகபூர்வ மூலதனத்தை வழங்கும். ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்கா மீதான முதல் சுங்க வரிகளை ஏப்ரல் மத்தியில் தள்ளி வைத்துள்ளது. பிரெஞ்சு ஐரோப்பிய மறு ஆயுத படையாக்க முயற்சிகளை வழிநடத்தி வருகின்றது. இது வாஷிங்டன் மாஸ்கோ நட்பு ஏற்படுவதால் ரஷ்யா தனது செல்வாக்கை மேல் நோக்கி விரிவுபடுத்தலாம் என்ற அச்சமற்ற நிலைமை தென்படுகிறது. ஆனால் பிரான்சின் நிதி நிலைமை ஏற்கனவே மிகவும் மோசமாக உள்ளதால் இந்த பாதுகாப்பு எண்ணங்களை நிதியளிப்பதில் அரசாங்கத்திற்கு கடுமையான சவால்கள் உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஐரோப்பிய மைய வங்கியின் உறுப்பினரான பிரான்சுவா விலராய் பாதுகாப்பு செலவுகளை அதிகரிப்பது அவசியம் என்றாலும் நாட்டின் உயர் பொது பற்றாக்குறை மற்றும் கடன் காரணமாக அது வரப்பெற்றதாக இருக்க முடியாது என்று கூறியுள்ளார். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ தனது 2 பதவிக்காலங்களில் பிரெஞ்சு பாதுகாப்பு நிதிநிலை அறிக்கையை இருமடங்காக்கும் நோக்கத்தை அறிவித்துள்ளார். இப்பொழுது அவர் மேலும் உயர்த்தும் இலக்கை நிர்ணயித்துள்ளார். அதாவது பொருளாதார உற்பத்தியில் 3 முதல் 3.5% பாதுகாப்பு செலவுகளை அதிகரிக்க வேண்டும் என்று மேக்ரோ கூறியுள்ளார். France பிரதமர் பைருவின் ஓய்வு வயதை 62க்கு திருப்புவதை நிராகரித்ததை எதிர்த்து ஒலிவியே ஃபோர் தனது கருத்தை வெளியிட்டுள்ளார். தங்கள் ஈடுபாடுகளை மதிக்காவிட்டால் பிரதமராக இருக்க தகுதியற்றவர்கள் என்று ஒலிவியே ஃபோர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த எச்சரிக்கை சமூகவாத கட்சியின் முதல் செயலாளரான ஒலிவியே ஃபோர் அவர்களால் விடுக்கப்பட்டுள்ளது. இவர் France அன்ஃபோவுக்கு பேட்டி வழங்கிய பொழுது இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். இந்த நிகழ்ச்சி ஓய்வூதிய பிரச்சினை சீர்திருத்தத்துடன் தொடர்புடையது. இதற்காக உருவாக்கப்பட்ட ஒரு குழுவின் ஈடுபாடுகளை அரசாங்கம் பின்பற்றாவிட்டால் அரசாங்கத்திற்கு எதிராக ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்திற்கு வாக்களிக்க முடிவு செய்யப்படும் என்றும் ஒலிவியே ஃபோர் மேலும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த செய்தி France இன்ஃபோவால் வெளியிடப்பட்டுள்ளது. இது 2025 மார்ச் 20 அன்று வெளியிடப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் VT cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் VT cash and carry La Chapelle.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷப்பல்.
உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களிடம் Paris நினைவுகளை நிலைநிறுத்த வேண்டும் என்று விரும்புகின்றீர்களா? Paris நகர நினைவுகள் தாங்கிய பரிசு பொருட்கள் மலிவான விலைகளில் கிடைக்கிறது. I love souvenir T-shirts, suitcase, travelling bags அனைத்திற்கும் I love souvenir. 153 Rue La Fayette, Paris 10, கார்தனோ முன்பாக. பிரிட்டன், France, சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகள் லஞ்ச ஒழிப்புக்காக புதிய செயல்படையை அறிமுகப்படுத்துகின்றன. அமெரிக்காவின் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வெளிநாட்டு ஊழல் தடுப்பு சட்டத்தை செயல்படுத்துவதை குறைக்கும் நேரத்தில் சர்வதேச லஞ்ச வழக்குகளை விசாரிக்க ஒரு நிறுவன கூட்டணியை உருவாக்குவதற்கான அறிவிப்பு பிரிட்டன், France, சுவிட்சர்லாந்து ஆகிய நாடுகளால் வெளியிடப்பட்டிருக்கின்றது.
ஐக்கிய ராச்சியத்தின் சீரியஸ் ஃப்ராட் ஆபீஸ், வெள்ளை நிற குற்றங்களை விசாரிக்கும் அமைப்பு, சுவிட்சர்லாந்தின் அட்டார்னி ஜெனரல், பிரான்சின் தேசிய நிதி வழக்குரைஞர் அலுவலகம் ஆகியவை இணைந்து சர்வதேச ஊழல் எதிர்ப்பு வழக்குரைஞர் செயல் படையை உருவாக்கியுள்ளன. இந்த குழு தனது நிறுவன அறிக்கையில் 3 தேசிய நிறுவனங்களும் தேசிய மற்றும் சர்வதேச சட்டங்களுக்குள் லஞ்சம் மற்றும் ஊழலை எதிர்க்கும் தங்கள் ஈடுபாட்டில் உறுதியாக நிற்கின்றன என்று கூறியுள்ளன. அச்சுறுத்தல் சிக்கலானது மற்றும் சர்வதேச இயல்புடையது என்பதையும், வெற்றி நம்மிடையே நெருக்கமாகவும் வெற்றிகரமாகவும் உள்ளது, இது ஒன்றாக பணிபுரிவதில் தங்கியுள்ளது என்பதையும் நாங்கள் அறிந்து கொள்கிறோம். மேலும் நமது வலுவான உறவுகளை மேலும் வளர்க்க வேண்டும் என்று நம்புகிறோம் என அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த செயல்படை தலைவர்களின் குழுவை உருவாக்கும் அறிவு மற்றும் உத்திகளை பரிமாறிக்கொள்ள உதவும். மேலும் வழக்கு ஒத்துழைப்புக்கான முன்மொழிவுகளை உருவாக்குவதற்கான ஒரு பணிக்குழுவையும் உருவாக்கும். செயல்படை நிறுவனங்களுக்கு இடையே சிறந்த நடைமுறைகளை பகிர்ந்து கொள்ளும் மற்றும் சர்வதேச லஞ்சத்தை எதிர்க்கும் ஏனைய ஒரே மனப்பான்மை உடைய நிறுவனங்களை இந்த குழுவில் சேர்க்க அழைப்பு விடுக்கப்படும். லண்டனில் உள்ள கிங்ஸ்லி நாப்லி சட்ட நிறுவனத்தின் குற்றவியல் வழக்கறிஞர் அலுன் மில்ஃபோர்ட், அமெரிக்கா இந்த வகையான பணிகளில் இருந்து பகுதியாக பின்வாங்கும் இந்த நேரத்தில் இந்த கூட்டணி உருவாக்கம் ஒரு சரியான நேரத்தில் வந்துள்ளது என்று கருத்து வெளியிட்டுள்ளார். France நாட்டில் வெளிநாட்டவர்களுக்கான சமூக நலன்களுக்கான அணுகலை கட்டுப்படுத்தும் சட்ட முன் வடிவத்தை செனட் நிறைவேற்றிய பின்னர் சமூக மாதிரியின் அடிப்படைகளுக்கு எதிரான கடுமையான தாக்குதல் என்று மருத்துவர்கள் உலகம் கண்டித்துள்ளது. வெளிநாட்டவர்களுக்கான சில சமூக நலன்களை கட்டுப்படுத்தும் ஒரு சட்ட முன் வடிவத்தை செனட் சபை ஏற்றுக்கொண்டதை அடுத்து மறைக்கப்பட்ட தேசிய முன்னுரிமை என்று கண்டிக்கும் ஓர் அறிக்கையில் மருத்துவர்கள் உலகம் கையெழுத்திட்டுள்ளனர். மருத்துவர்கள் உலகத்தின் சுகாதார உரிமைகளுக்கான மேலாளர் மத்தியாஸ் திபோ இந்த சட்ட முன் வடிவத்தின் எதிர்மறையான விளைவுகள் குறித்து அச்சம் வெளியிட்டுள்ளார். சமூக மாதிரியின் அடிப்படைகளுக்கு எதிரான கடுமையான தாக்குதல் என்று மத்தியாஸ் திபோ குற்றம் சாட்டியுள்ளார். மருத்துவர்கள் உலகம் உட்பட 11 அமைப்புகள் இந்த அறிக்கையில் கையெழுத்திட்டுள்ளன. செனட் சபை திங்கள் இரவு ஒரு சட்ட முன் வடிவத்தை நிறைவேற்றியது. இது வெளிநாட்டவர்களுக்கு சில சமூக நலன்களை வழங்குவதற்கு பிரான்சில் 2 ஆண்டுகளுக்கும் மேலான வாழ்விட காலத்தை நிபந்தனையாக்குகிறது.
ஆதரவு மருத்துவ உதவியை நீக்குவது அவசர நிலையில் அதிக மக்களை பாதிக்கும், அதிக பொருளாதார செலவை ஏற்படுத்தும் என்று மருத்துவர்கள் உலகம் தெரிவிக்கின்றது. மத்தியாஸ் திவோ சமூக நலன்களாக ஆதரவு மருத்துவ உதவி எரசா அல்லது செயல்பாட்டு பரிசு போன்றவற்றுக்கு ஏற்கனவே சட்டத்தில் தங்குமிட நிபந்தனை உள்ளது என்று நினைவூட்டுகிறார். இந்த நிபந்தனைகள் 2011ஆம் ஆண்டு அரசியலமைப்பு மன்றத்தின் தீர்ப்பின் அடிப்படையில் அமைந்துள்ளன. இது இந்த நலன்களின் தொழில் உள்ளீட்டு இலக்கை நோக்கியே அமைந்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது வாடகை உதவியை APL, குடும்ப நலன்கள் மற்றும் தனிப்பட்ட தன்னிறைவு பரிசு APA போன்ற நலன்கள் பற்றி பேசப்படுகிறது. இந்த நலன்கள் அவற்றின் அடிப்படையிலேயே பொதுவானவை, நிபந்தனையற்றவை. அவை நம் சமூக மாதிரியின் அடிப்படையான அம்சமான பொது அணுகலை அடிப்படையாக கொண்டவை. இந்த புதிய சட்ட முன் வடிவம் பொது அணுகலின் அம்சத்திற்கு எதிரான தாக்குதலாக இருக்கலாம். இது நீண்டகால வேலையில்லாதவர்கள், மாணவர்கள், நோயாளிகள் போன்ற ஏனைய மக்கள் பிரிவினருக்கும் ஒரு முக்கிய முன்னோடியாக அமையும் என்று மருத்துவர்கள் உலகத்தின் மேலாளர் அச்சம் வெளியிட்டுள்ளார்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டுவிட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ.
உங்கள் அழகை மெருகூட்ட, மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம். 195 ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris 10, லா ஷப்பல். நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது. நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாண தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.